கனடாவில் கோடை விடுமுறை காலப்பகுதியில் பல பகுதிகளில் கொண்டாட்ட நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் ஈழத்தமிழர்கள் அதிகளவில் பங்கேற்ற களியாட்ட நிகழ்வின் போது வன்*முறை சம்பவம் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஸ்காப்ரோவில் நடைபெற்ற டெஸ்ட் ஆஃப் தமிழ் நிகழ்வின் போது இரு ஈழத்தமிழர்கள் மீது கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நேற்று முன்தினம் இரவு 10 மணியளவில் இந்த தாக்குதல் சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொள்ளை முயற்சி ஒன்று கத்திக்குத்தாக மாறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 6 அல்லது 7 பேர் கொண்ட குழு இரு ஈழத் தமிழர்களை அணுகி கொள்ளை முயற்சியை முன்னெடுத்ததாக தெரிய வருகிறது. இதன்போது வன்*முறை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொள்ளை முறியடிப்பில் ஈடுபட்ட போது சந்தேக நபர்களில் ஒருவர் இருவரையும் கூர்மையான ஆயுதத்தால் குத்தியதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதில் 18 வயதுடைய இளைஞர் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடனும் 38 வயதான ஒருவர் சிறிய காயங்களுடனும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர்களை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் டொரண்டோ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.